மணிமேகலை டீச்சர், உங்களுக்காக தான் இந்த பதிவையே நான் போடுறேன். டீச்சர்ஸ் வந்து எப்போவுமே பாதி கடவுளுக்கு சமம். அப்பா அம்மா அப்பா குரு தான் வராரு, யாருமே வர்றதில்ல. தாத்தா பாட்டி அத்தை மாமா கட்டிக்கிட்ட புருஷன் பிறந்த குழந்தைங்க யாருமே வர்றதில்ல. பெற்றவங்களுக்கு அடுத்ததாக உங்கள் ஸ்தானம் வந்து ரொம்ப பெருசு. எனக்கு நானும் நிறையா டீச்சர்ஸ்கிட்ட படிச்சிருக்கிறேன். அத்தனை பேரும் உண்மையில் டீச்சராக இருந்தாங்களான்னா நிறையா பேர் இல்லை. நானே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். ஆனால் நான் சந்தித்த ரெண்டு டீச்சர்ஸ் அவங்க வந்து பாடம்லாம் சொல்லி கொடுக்கல, அவங்க வாழ்க்கையவே சொல்லி கொடுத்தாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தது ரெண்டு டீச்சர் பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங் எங்கள் டீச்சர் அவங்க வந்து அவங்களோட சின்ன வயசில் நான் நான் அவங்கக்கிட்ட படிக்கும்போது வந்து அவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை. நான் அவங்கக்கிட்ட படிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ரிட்டையர் வந்து ரெண்டு ரெண்டு வருஷம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் ஆகிற மாதிரி இருந்தாங்க. அவங்க அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வசதியாக இருந்தாங்க. ரொம்ப குறையொன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவங்க லைஃப். அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க மெடிக்கல் படிச்சுட்டு இருந்தாங்க அப்போவே. இப்போ அவங்க வந்து பெரிய பெரிய டாக்டராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அவங்க வந்து தங்க நகை கடை வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வசதியானவங்க. அப்போ வந்து அவங்க டீச்சர் வந்து ஃபஸ்ட் இருந்தே அப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தோம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அப்போ ஒரு டீச்சர் வந்து ஒரு நாள் வந்து ஒரு மணி நேரம் இருக்கும், ஒரு நாள் வந்து கிளாஸில் அட்வைஸ் பண்ணாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது அன்னைக்கு கிளாஸே ஃபுல்லும் அழுதுட்டோம். ஏன்னா அவங்களுடைய ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்து முத்தாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு இது மாதிரி இருக்கும், முத்து முத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃபேஸில். சின்ன வயசில் அசிங்கமாக இருந்தேன்னு சொன்னாங்க. நாங்கள் பார்க்குறப்ப வந்து அவங்க அசிங்கமாக இருந்தாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. மற்ற சி மற்ற டீச்சர்ஸ் கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து ஓரளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். ரொம்ப அசிங்கமாக இருந்தாங்கன்னெலாம் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அவங்க சொன்னாங்க, அவங்க தங்கச்சி ஒன்று தம்பி ஒன்று, இவங்களை பொண்ணு பார்க்கறதுக்கு வரதா சொல்லிவிட்டு அவங்க வந்துட்டு இவங்க தங்கச்சி இவங்களோட அழகாக இருப்பாங்களாம். அவங்க போயிட்டு வந்து சொன்னாங்களாம், தரகர்கிட்ட சொல்லி அனுப்புனாங்களாம், சின்ன பொண்ணு வேணா கொடுத்தா கட்டிக்கிறோம், பெரிய பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம். அப்போ வந்து இடம் நல்ல இடமா இருக்குது, கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் முடிவு பண்ணும்போது எங்கள் மிஸ்ஸே வந்து சொல்லிட்டாங்களாம், நீங்கள் அவளை கட்டி கொடுத்துருங்க, நல்ல இடமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எங்கள் மிஸ் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடித்து அப்புறம் அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி முடித்தாங்களாம். அப்போ வந்து பாத்ரூமில் போய் கதவு சாத்திட்டு சாத்திட்டு குமரி குமரி அழுவாங்களாம். அவங்க தங்கச்சி கல்யாணத்தில் எல்லாமே பெரிய பொண்ணு அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம், பெரிய பொண்ணு அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாங்களான்னு அவங்க சொந்தக்காரர் எல்லாருமே அவ்வளோ கேவலமாக பேசுவாங்களாம். இந்த உலகத்திலேயே கேவலமாக பேசுறதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மம் இருந்தால் அது நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கேவலமாக, இதை விட கேவலமாக பேசவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசுவாங்களாம்.
அது அதுக்கப்புறம் அவங்க தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சாம். அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க பிறந்து, அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து அவங்க தங்கச்சி குழந்தை வயிற்றுல இருக்கும்போது சொல்லுவாங்களாம், உன்ன மாதிரி பெற்றுக்கோ இல்லைனா என்ன மாதிரி பெற்றுக்கோ, தயவு செஞ்சு உங்கள் அக்கா மாதிரி மட்டும் பிறந்துட போகுது அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாராம். எங்கள் மிஸ்ஸு சொல்லுவாங்க, தினம் தினம் நான் குளிக்கும் போது அழு அழுவாமல் நான் குளித்ததா இல்லவே இல்லை. நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து நான் அழுவாமல் குளித்ததாவே இல்லை. அழுதுகிட்டு தினம் அழுவேன், அழுவாமல் என்னால் குளிக்கவே முடியாது, கொஞ்ச நேரம் அழுதுட்டு தான் குளிப்பேன். அந்த அளவுக்கு என் வாழ்க்கை இருந்தது. அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், படிச்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. அடுத்த அடுத்த வேளை சாப்பாடு யாரும் எதிர்பார்க்காம இருக்கணும், கட்டிக்கிற துணி யாரும் கொடு பழைய துணி கொடுத்து கட்டிக்க சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நான் படித்து டீச்சர் ஆயே ஆகணும்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் நான் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன். அம்மா அப்பாவிலேருந்து சொந்த பந்தத்திலேருந்து என்னை கேவலம் பேசாமல் என்னை அவமானப்படுத்தாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அப்படி ஒருத்தருங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டி டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடித்த உடனே வந்து அவங்களுக்கு போஸ்டிங் வந்துருச்சான். மாஸ்டர் டிகிரி வந்து போஸ்டிங்கில் இருந்துட்டு தான் பண்ணேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க தம்பிக்கும் கல்யாணம் ஆகிடுச்சான். தம்பிக்கு கல்யாணம் ஆகி தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி அவங்கெல்லாம் வாழும்போது என்னை வந்து அந்த வீட்டில் எப்படி ஒரு பொருளாக இருந்தேன்னு தெரியுமா? மாதங்கண்டா சம்பளம் வாங்கி கொடுக்குற ஒரு மிஷின் நான். அந்த அளவுக்கு வந்து எங்கள் அம்மா கூட என் மேலாம் பாசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையே உருவாகலை. அப்படித்தான் எனக்கு உடம்பு சரியில்லைனா நானாக பார்த்துக்கணும், என் என்னோட என்ன தேவையோ அது நானாக பார்த்துக்கணும். அந்த சமயத்தில் தான் எங்கள் வீட்டுக்காரரு அவர் வந்து துபாயில் வேலை செஞ்சிட்டு இருந்தாராம். வெளிநாட்டில் வேலை செய்கிறாருங்கிறதுனால அந்த நாளையில் பொண்ணு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து பார்த்தாங்களாம். எங்கள் மிஸ்ஸை மிஸ்ஸை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாராம். அப்போ வந்து அவருக்கு வந்து தலையில் முடியே இல்லையாம், சொட்டத்தலை சொட்டத்தலையும் அசிங்கமான மூஞ்சி ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுவாங்களாம். அப்போ அவர் துபாயில் இருந்தாராம். ஆனால் நல்ல சம்பளம், நல்லா நல்ல ஃபேமிலியாக இருந்தாங்களாம். அப்புறம் மிஸ்ஸுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் எங்கள் மிஸ் சொல்லுவாங்க, நான் ரொம்ப ரொம்ப என் வாழ்க்கையே மாறி போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் ஒரு வருஷம் தான் துபாயில் இருந்தார். வே எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சம்பாரிச்சு வச்சுருந்தாரு. அப்புறம் எனக்கு குழந்தை பிறந்த உடனே அவர் வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் துபாயெலாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நல்லா இன்ஜினியரிங் படிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் துபாயில் நல்ல சம்பளத்தில் இருந்தவர். அதுக்கப்புறம் முதல் குழந்தை பிறந்த உடனே போகவே மாட்டேன்ட்டாரு. ரொம்ப கம்பல் பண்ணி நானே அனுப்பி வச்சேன். அப்புறம் அடுத்தது ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு அவர் இங்கேயே நான் நகை கடை வச்சுட்டு இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இங்கேயே இருந்துட்டார். ஃபைனான்ஸ்லாம் வேணுங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எங்கள் தங்கச்சி வாழ்க்கையெல்லாம் வந்து அவர் குடிகாரர் ஆயிட்டாரு. ஏற்கனவே குடிப்பார், நல்லா அழகாக இருந்தார், குடிப்பார். அப்புறம் அப்படியே வாழ்ந்தாங்க. ரொம்ப லாஸ் ஆகி எல்லாமே வந்து அவங்க தங்கச்சி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் டீச்சர் தான் படிப்பு செலவெல்லாம் பார்த்துக்கிறதா சொல்லுவாங்க. அவங்க தம்பி நல்லா செட்டில் ஆகல. எல்லாமே இன்றைக்கி என்ன நம்பி வாழ்கிறாங்க. அவ்வளோ அவமானம். என் தம்பிலாம் வந்து யாராவது வந்தாங்கன்னா நீ போய் மறைஞ்சு நில்லு மறைஞ்சு நில்லு அப்படின்னே சொல்லுவான். என் எனக்கு வந்து ஒரு அக்கா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். என்னை வந்து ஒரு ஒரு ரேஷன் கார்டில் கூட வந்து அரிசி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பேர் சேர்த்துனாங்களா தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. அவ்வளோ கேவலப்பட்டு அவ்வளோ என்னை விட கேவலப்பட்ட ஒரு பொம்பளைங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் என்றைக்குமே நான் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சதில்லை. அது மாதிரி நீங்களும் இந்த படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு சோறு போடும், யார் கையும் எதிர்பார்த்து நீங்கள் வாழக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த படிப்பை மட்டும் நீங்கள் நம்புங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு சோறு போட்டுரும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் யாரையும் நம்பி இருக்கணுங்கிற அவசியம் எப்போவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க அவங்க கடையிலேயே வந்து எங்கள் டீச்சர் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக சம்பளம் கொடுத்து தான் ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருந்தாங்க. ஆனாலும் எங்கள் டீச்சர் வந்து சொல்லுவாங்க, இதுதான் எனக்கு ஒரு காலத்தில் சோறே போட்டுச்சு, இது ஒன்ட்டு ஒன்று ஒன்றும் இல்லைன்னா என்னை கொண்டு போய் லெட்டின் கழுவுறதுக்கு விட்ருப்பாங்க, அதுக்கு கூட என் மூஞ்சி வந்து எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி பேசுவாங்க. எங்கள் சொந்தக்காரருக்கு மத்தியிலெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு கல்யாணத்துக்கு வரலன்னா கூட வரல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த அசிங்கமான மூஞ்சியும் இது மட்டும்தான் என் வாழ்க்கையில் அடித்து போட்டுது. இன்றைக்கி அந்த அசிங்கத்தை பற்றி யாருமே பேசுறதில்ல. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதே அசிங்கமான மூஞ்சி தான் இன்றைக்கும் எனக்கு. இன்றைக்கி வந்து அந்த அசிங்கத்தை பற்றி யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி ஒரு நிமிஷம் யாராவது பேசுங்கன்னு கேட்டால் கூட இன்றைக்கி பேச மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து வாழ்க்கை நல்லா போயிடுச்சு, உடனே மறந்து போயிட்டாங்க. அன்றைக்கி என் தங்கச்சி அப்படி புகழ்ந்து பேசுனாங்க, நல்ல இடத்துல மாப்பிள்ளை, சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பேசுனாங்க. இன்றைக்கி அவன் நாசமாக போயிட்டா. இன்றைக்கி உடனே அவளை திருப்பிட்டு பேசுகிறாங்க. அன்றைக்கி என்ன பேசுனாங்க, இன்றைக்கி அவளை பேசுனாங்க. அன்றைக்கி அவங்க அவளை போற்றி பேசுனாங்க, இன்றைக்கி என்ன போற்றி பேசுகிறாங்க. அதனால் இவங்க பேசுகிறது எதையுமே நீங்கள் காதுலயே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னப்போ நாங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணோம். இந்த மாதிரிலாம் ஒரு லைஃப் இருந்தால் நம்மளால் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கூட நாங்கள்லாம் பேசிக்கிட்டோம். நிச்சயமாக முடியாது, தூக்கில் தொங்கியிருப்போம்னு சொல்லி பேசிக்கிட்டோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்லாம் வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, தம்பி, தம்பி பொண்டாட்டி எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் தீபாவளியெல்லாம் கொண்டாடும் போது எங்கள் மிஸ் வந்து அந்த ரூம் விட்டே வெளியில் வர மாட்டாங்களாம், அப்படி அழுவாங்களாம். இப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சப்ப தான் எங்கள் வீட்டுக்காரர் தெய்வம் மாதிரி வந்து நின்னார். அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் வந்து எப்போவுமே படிப்பு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. மணிமேகலை டீச்சர், நீங்களும் இப்படி தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.